ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ராகி அல்வாங்க. ராகி அல்வாவை பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். சிம்பிளாக செய்யலாம், குயிக்காக செய்யலாம். இன்றைக்கி வந்து ராகி அல்வா அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் ராகி மாவில் செய்யலைங்க, ராகி பாலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது ராகியை வந்து நான் ஒன் ஹவர் ஊற வச்சு அதிலேருந்து பால் எடுத்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் ஓவர் நைட்டில் நம்ம ராகி, அதாவது கேழ்வரகு வந்து ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி பாலாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன் ஹவர் தாங்க ஊற வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ராகி ராகி வந்து நல்லா கழுவிருங்க. கழுவிட்டு அந்த தூசி அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டு பின்னாடி நம்ம ஊற வச்சதை ஊற வச்ச கேழ்வரகு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சிலேயே. அப்போ தான் நமக்கு வந்து மில்க் வந்து கிடைக்குன்னே சொல்லலாம், ராகி பால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். நார்மலாக இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம், ப்ளஸ் நாம் சாப்பிட்லாம். ப்ளஸ் சுகர் இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த அல்வாவை வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நார்மலாக இருக்கிறவங்க வந்து சாப்பிட்லாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகி அல்வாவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா calcium, high level of calcium இருக்குது. ப்ளஸ் வந்து ப்ரோட்டீன், விட்டமின்ஸு, மினரல்ஸு நிறைய சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளதுனே சொல்லலாம் இந்த கேழ்வரகுல. அதனால் நமக்கு வந்து மூட்டு மூட்டு வலி, முட்டி வலி, இடுப்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை இது எல்லாமே சரி செய்யக்கூடியதாக உள்ளது உள்ளதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அப்பப்போ செஞ்சு கொடுக்கலாம். டெய்லியும் இல்லைனாலும் எப்போயாவது ஒரு டைம் செஞ்சு கொடுக்கலாம். ப்ளஸ் நாமளும் சாப்பிட்லாம். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்துனே சொல்லலாம். இந்த மைதா மா அல்வா இந்த மாதிரி அல்வாவை தவிர்த்து மற்ற அல்வாவோட கம்பேர் பண்ணும்போது இந்த அல்வா வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஆல்ரெடி நான் முன்னாடியே நான் கோதுமை அல்வா நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே மெத்தடில் தாங்க இது இந்த அல்வாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அதை மிக்சியில் மாற்றி நம்ம கேழ்வரகு நம்ம மில்கை எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம பால் வந்து எடுத்துக்கலாங்க. அதாவது திக்னஸாக வரணும் பால். இப்போ வந்து பார்த்திங்களா கீழே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நின்றுச்சு, மேலே வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு தண்ணி வந்து அதாவது பால் பால் வந்து நின்றுச்சு பாருங்கள் மேலே. இப்போ வந்து நம்ம இந்த பாலில் தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். அதாவது இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நம்ம அரைச்சி அதுலேயும் பால் எடுத்துக்கலாங்க. அதாவது டூ டைம் அரைச்ச மாதிரி தான் நமக்கு வந்து வரும். அதாவது ஓவர் நைட் நம்ம ஊற வச்சுருந்தோம்னா கேழ்வரகு நமக்கு சீக்கிரமாக அரைச்சி வறுபட்டு நமக்கு வந்து பால் கிடைக்கும். பட் நான் ஒன் ஹவர்ன்றதுனால கொஞ்சம் ரெண்டு டைம் அரைக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ ஸ்பூன் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம டைரெக்டாக அப்படியே சேர்த்தும் போது நம்ம கட்டி கட்டியாக வந்துடுங்க புதுசாக செய்யும்போது. இப்போ நம்ம இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்த்தும் போது கட்டி இல்லாமல் நமக்கு வந்துடும். கார்ன்ஃப்ளவர் வந்து சாஃப்டாக இருக்கும் நைஸாக, அதனால கட்டி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கேழ்வரகு பால் வந்து பார்த்திங்கன்னா தயாராகிடுச்சுன்னு சொல்லலாம். எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பேனில் செய்ய போகிறோம். நான்ஸ்டிக் பேன் இல்லைங்க, அதாவது இந்த கடாயில் செய்யும்போது தான் நமக்கு அல்வா வந்து நல்லா ஒட்டாமல் கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த அல்வா வந்து அதாவது ராகி அல்வா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீயில் செய்யலைங்க. செக்கு, அதாவது செக்கு வேர்க்கடலை எண்ணெய், அதாவது நம்ம செக்கில் ஆட்டிட்டு வந்த வேர்க்கடலை எண்ணெயில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் கீ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓவர் ரேட் ஆயிடுச்சுங்க. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் விற்கிறாங்க. பட் நார்மலாக நம்ம அதை வந்து வாங்கிட்டு வந்து செய்ய முடியாது. பட் நீங்கள் நெய் ஃபேவரட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நெய்யில் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை எண்ணெயில் வந்து நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து வேர்க்கடலை எண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிலக்கடலை எண்ணெய், இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ப்ளஸ் உடம்புக்கு வந்து ஹெல்த்துன்னே சொல்லலாம். ப்ளஸ் வயிற்று புண், வாய் புண் இதெல்லாம் சரி பண்ணும். இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த வேர்க்கடலை எண்ணெய் வந்து டெய்லியும் சமைச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களை வந்து பாடி வந்து ஃபிட்னஸாக ப்ளஸ் வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் வந்து கீக்கு அடுத்த ஸ்டேஜில் டேஸ்ட்டாக கூடிய எண்ணெய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். நான் அதில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே வேர்க்கடலை எண்ணெயில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா தே அதாவது ராகி, அதாவது கேழ்வரகு அந்த பால் வந்து சேர்த்துக்கலாங்க. அடியில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் வந்து இருக்கும், அதை வந்து அப்படின்னு எழுதிக்கோங்க. மாவு ப்ளஸ் எக்ஸ்ட்ராக்ட். மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம், அதுதாங்க பால். இப்போ வந்து லைட்டாக கொஞ்சமாக சத்துக்கள் வேணும் இல்லையா, அதனால் லைட்டாக மாவு கொஞ்சம் கலந்த மாதிரி நான் கொஞ்சம் சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம சேர்த்துன உடனே ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நமக்கு வந்து நல்லா குக் ஆயிரும் அந்த பால். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டி வருது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கேழ்வரகு பால்லேயே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கீங்களா அந்த மாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்தது என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு அங்கங்கே வந்துச்சு பாருங்க, கட்டி கட்டியாக. அந்த மாதிரி வரக்கூடாதுங்க. நல்லா ஓரளவுக்கு கரண்டி வச்சு நல்லா கிளறி கிளறி விடணுங்க. அதுதான் நம்ம அல்வா செய்கிறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்லேயே ஓரளவு குக்காகி வந்துடுங்க. நம்ம வந்து கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும், அதுதாங்க மெயின் அல்வாவை பொறுத்த வரைக்கும். அந்த இந்த ராகி பாலும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளவரும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து நல்ல பலத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். அதாவது ஸ்ட்ராங்கு ஹெவி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கட்டி இல்லாமல். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வருங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவு சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. சுகர் அதிகமாக இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாதுங்க. அதனால் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதாவது சுகர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னொரு விஷயம் இதில் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம், ப்ளஸ் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க.
அதுலேயும் இந்த சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகர் சேர்த்த வேண்டாம். இந்த மாதிரி அல்வா உங்களுக்கு வேணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சுகர் சேர்த்தாம கருப்பட்டி கிடைக்குது இல்லைங்களா, பனை மரத்துலேருந்து கிடைக்கின்ற கருப்பட்டி ஆல்ரெடி நான் வீடியோ கூட முன்னாடி போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி நமக்கு கிடைக்குது நேச்சுரலாக அப்படின்றதையும் நான் போட்டிருப்பேன். அதை வந்து நீங்கள் சேர்த்து கூட சாப்பிட்லாம். பட் நமக்கு வந்து இன்னொரு ஆப்ஷனும் இருக்குங்க, ஃபீல் பண்ணவே தேவையில்ல. சுகர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாட்டு சர்க்கரை ப்ளஸ் வந்து கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதாவது லைட்டாக சாப்பிட்ணுங்க எதுவுமே. இப்போ வந்து சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. நல்லா இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம அந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அல்வா வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். நை நல்லா ஃபுல்லாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த ப்ரா இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுக்கலாங்க. சுகர் வந்து கொஞ்சம் பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் லைட்டாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதாவது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட கொஞ்சம் ஒன் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா, ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கிட்டத்தட்ட இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோதுமை அல்வா, கோதுமை பால் அல்வா நான் செஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா, அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னே சொல்லலாம். அப்படியே வாயில் வச்சதுமே கரையும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு சூப்பரான அல்வா எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு அல்வானே சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியான அல்வாவை வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம வந்து ராகி மாவில் செய்யும்போது அது வேறு டேஸ்ட்டில் இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கேழ்வரகு பாலில் வந்து செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம வந்து நட்ஸு வந்து சேர்த்து வச்சிரு அதாவது வறுத்து எடுத்து வச்சுருக்கோங்கல்ல பொன்னிறமாக, அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சுட சுட நம்ம பிளேட்டில் பரிமாறும் போது டேஸ்ட் பார்க்கணும் பாருங்கள், வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அல்வா. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆயில் வேண்டும் அப்படின்னீங்கன்னா இன்னும் வேர்க்கடலை எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து கீயும் தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். அல்வாவை பொறுத்த வரைக்கும் சுட சுட சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து தனி ரகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான அல்வாவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
கிட்டத்தட்ட இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே முடிச்சுக்கலாங்க. ரொம்ப லாங் ப்ராசஸிங்னே இல்லைன்னு சொல்லலாங்க. அந்தளவு சுவையான அல்வாவை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப சத்தான ஒரு அல்வானே சொல்லலாம். சுட சுட ராகி பால் அல்வா வந்து தயாராகிடுச்சுன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷோட டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.